ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்க முடி பயங்கரமா உதிருதா? டேண்ட்ரஃப், இச்சிங் இந்த பிரச்சனையால கஷ்டப்படுறீங்களா? இந்த ரெமடி உங்க முடிய சாஃப்டா சில்கியா மாத்தும். அந்த ரெமடி என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நாங்க பண்ற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷன் மூலியமா உங்களுக்கு தான் முதல்ல கிடைக்கும். இந்த ரெமடிக்கு நமக்கு தேவையான ஃபர்ஸ்ட் அண்ட் மெயின் இன்கிரிடியன்ட் செம்பருத்தி பூ. இதுல ரிச்சான அமினோ ஆசிட், புரோட்டீன், கெரோட்டின் இருக்குது. இது நம்ம முடிய நரிஷ் பண்ணி ஸ்ட்ரென்தன் பண்ணுது. இத நம்ம உச்ச தலையில அப்ளை பண்ணும்போது முடி நல்லா சாஃப்டா சில்கியா மாறுது. யாருக்கெல்லாம் டேண்ட்ரஃப், டெட் செல்ஸ், இன்ஃபெக்ஷன் அதிகமா இருக்குதோ அந்த செல்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுது. புது செல்களை உருவாக்குது. பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுது. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதுல 4ல இருந்து 5 செம்பருத்தி பூவை சேர்த்துக்கோங்க. அதுல இருக்கிற காம்பை எடுத்துடலாம். உங்ககிட்ட செம்பருத்தி இலைகள் இருந்தாலும் அதை கூட இந்த பேக்ல சேர்த்துக்கலாம். உங்க முடியோட நீளம் அதிகமா இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி செம்பருத்தி பூவை அதிகமா சேர்த்துக்கோங்க. இந்த செம்பருத்தி பூவோட அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிரை சேர்த்துக்கோங்க. தயிர் நம்ம முடியோட வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. ஹேர் ஃபாலே இருக்காது. நம்ம முடிய சில்கியா சாஃப்டா மாத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இது நம்ம முடிக்கு எக்ஸலண்டா ஒர்க் பண்ணுது. இந்த ரெண்டையுமே சேர்த்து மிக்ஸி ஜார்ல போட்டு நைஸ் பேஸ்டா பண்ணிக்கோங்க. அதிகமான முடி உதிர்வு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த பேஸ்ட் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுது. பாருங்க, நம்ம பேஸ்ட் தயாராயிடுச்சு. செம்பருத்தி பூவோட கலர் எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்க. இந்த பேஸ்ட ஒரு பவுல்ல மாத்திக்கலாம். இது நம்மளோட முன்னோர்கள் வீக்லி ஒன்ஸ் இந்த ரெமடியை பயன்படுத்துவாங்க. அதனாலதான் அவங்க முடி அடர்த்தியா நீளமா இருந்துச்சு. இப்ப நம்ம செம்பருத்தி பேஸ்ட் கூட இன்னொரு பொருளை சேர்க்க போறோம். அது என்னன்னா விளக்கெண்ணெய், அதாவது கேஸ்டர் ஆயில். நம்ம முடிய ஸ்ட்ராங் பண்றதுக்கு விளக்கெண்ணெய் ரொம்ப நல்லது. இது கூட நீங்க விருப்பப்பட்டா ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயையும் கலந்துக்கலாம். முடி விபரீதமா உதர்றவங்களுக்கும் இந்த ரெமடி அற்புதமா வேலை பண்ணுது. ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ற அற்புதமான ஹேர் பேக் இது. அதோட நீங்க விருப்பப்பட்டா விட்டமின் இ டேப்லெட்டையும் இதுல சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாக்குறீங்க இல்லையா, இப்ப நம்மளோட ஹேர் பேக் ரெடி ஆயிருச்சு. இந்த பேக்கை உங்க விரல்களால கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து உங்க முடியில அப்ளை பண்ணுங்க. உங்களோட நுனி முடி வரைய இந்த ஹேர் பேக்கை அப்ளை பண்ணுங்க. இந்த பேக் அப்ளை பண்ண இடத்துல உதிர்ந்த முடியும் திரும்ப வளர ஆரம்பிக்கும். சொட்டை தலை, டேண்ட்ரஃப், இன்ஃபெக்ஷன் பிரச்சனையையும் சரி பண்ணுது. உங்க முடி ட்ரையா சிக்கு பிடிச்ச மாதிரி இருக்குதா, அதை சாஃப்டா மாத்துறதுக்கு இந்த ஹேர் பேக்கை அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி 30 நிமிஷத்துல இருந்து 1 மணி நேரம் வரைய அப்படியே விட்டுருங்க. அதுக்கு மேல இருக்க வேண்டாம். நீங்க ரெகுலரா எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஷாம்பு யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. முடியில எண்ணெய் இருக்கிறப்ப கூட இந்த ஹேர் பேக்கை அப்ளை பண்ணலாம். ஆண்கள் கூட இந்த ஹேர் பேக்கை பயன்படுத்தலாம். ஆண்கள் பயன்படுத்தினாங்கன்னா அவங்களுக்கு ஏற்படுற சொட்டை தலை பிரச்சனையே வராது. ஆனா இந்த ஹேர் பேக்கை டெய்லி யூஸ் பண்ண வேண்டாம். வாரத்துக்கு 2 தடவை பயன்படுத்தினாலே போதும். இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணிட்டு உங்களோட ரிசல்ட்டை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.